ஓகே ஆர்டிஎஃப் காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்துட்டு தடா தடா ஃபால்ஸை விட்டுட்டு நம்ம இப்போ வெளியே போகிறோம். ஒரு மஸ்ட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, நல்லா வார்ம் அப், உடம்பு கிட்டம்னா வச்சு வெளு வெளுன்னு வலிக்குது. ஓகே ஆர்டிஎஃப் ஃபேமிலி, ஒரு கைண்ட் ரெக்வெஸ்ட்டு, நீங்கள் பைக்கில் வரும்போது இந்த ரோட்டில் வரும்போது செம்மண் பாதையாக இருக்கும். செம்மண் பாதையில் நீங்கள் வந்துட்டு முன்னாடி காரு அந்த மாதிரி பைக் நிறையா போகும்போது, ஆட்டோஸ் எல்லாம் போகும்போது பின்னாடி போகும்போது பார்த்து போங்க. ஏன்னா அப்படியே செம்மண் வந்துட்டு உங்கள் ஷர்ட்டை வந்துட்டு அப்படியே அழுக்காயிரும். அப்படியே நீங்கள் இறங்கி பார்க்கும்போது ஷர்ட் எல்லாமே ஷர்ட்டாக டிஷர்ட்டு எனி திங் அப்படியே ரெட் கலரில் இருக்கும். ஸோ வந்துட்டு இந்த புழுதியை கொஞ்சம் அவாய்ட் பண்ண பாருங்கள். அதாவது பொறுமையாக வண்டி எல்லாம் மூவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம வந்து தடா ஃபால்ஸ்லேருந்து வெளியே போயிட்டுருக்கோம். நல்லா உடம்புனா சரியான வலி. ஏன்னா நம்ம வந்து லாங்காக போயிருக்கோம், ஷார்ட் டைமாக போகல, நம்ம மேலே வரைக்கும் டாப் வரைக்கும் போயிருக்கோம். சிலவங்க வந்து அந்த பாதியிலே நின்றுட்டு போயிடுவாங்க. அந்த கிளிப்பு கூட உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன், பார்த்துக்கோங்க. அந்த நல்லா ஸ்விம்மிங் பூல் மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். அதுவும் அந்த அந்த டைம் நீங்கள் மார்னிங் டைம் சீக்கிரம் போனால் மட்டும்தான் அப்படி இருக்கும். நாங்கள் இப்போ வரும்போது எடுக்கலை, சரியான கூட்டம், தண்ணி கிண்ணி தண்ணினா எல்லாமே கலங்கி அப்படியே இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு சீக்கிரம் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற ஸ்விம்மிங் பூலை பார்க்கலாம். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் போங்க. அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அதில் வந்துட்டு என்ஜாய் பண்ண முடியும், இல்லைன்னா என்ஜாய் பண்ண முடியாது. நீங்கள் அதே மீறி நீங்கள் மேலே போகணுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வாங்க, நல்லா சாப்பிட்டு கீப்பிட்டு வந்தால் மட்டும்தான் மேலே ஏற முடியும். அதர்வைஸ் நீங்கள் வந்து ஏற முடியாது. ஓகே, நாங்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்துட்டு ஸ்டாப் பண்ணுறோம். அங்கே வந்துட்டு எங்களுடைய சாப்பாடை நீங்கள் பார்க்கலாம். Thank you. R T F finally finally நம்ம வந்துட்டு தடா வாட்டர் ஃபால்ஸோடைய நம்ம கேட்டுக்கு வந்துட்டோம். அண்டு நான் உங்களுக்கு சொன்ன ஒரு லாஸ்ட் ரிவ்யூ ஒன்று சொல்லியிருந்தேன், செம்மண்ணில் நீங்கள் வந்துட்டு கார் முன்னாடி போகும்போது நீங்கள் போனீங்கன்னா உங்கள் ஷர்ட் எல்லாமே அழுக்காயிரம்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஷர்ட்டை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் ஹெல்மெட்டை கழட்டிட்டு என்ன ஷர்ட்டு கட்டுறா, முன்னாடி வந்து காட்டு.
அப்படி திருப்பி ஃப்ரண்ட் கேமரா போட்டோ எடுப்போமா? அப்படி
என்னுடைய ஷர்ட்டை பார்த்தா தெரியும் உங்களுக்கு செம்மண் மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் கேமராவே எல்லாமே செம்மண் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம நம்ம சாப்பிட்ற இடத்துல நான் உங்களுக்கு vlog போடுறேன்.
ஹலோ ஆர்டிஎஃப், டைம் இப்போ ரெண்டு இருபத்தி நாலு. இப்போ தான் நாங்கள் தடா விட்டு ஒரு எத்தனை கிலோமீட்டர், ஒரு த்ரீ கிலோமீட்டர் வந்திருப்போமா வெளியே? ஆ தெரியலையா? ஒரு த்ரீ கிலோமீட்டர் வந்திருப்போம். வர ரொம்ப மழையாக பெய்யுது, லைட்டாக ரெயின் வருது. ரொம்ப வந்தால் ஆஃப் பண்ண வேண்டியதா கேமராவை.
ஹாய் ஹலோ ஆர்டிஎஃப், இப்போ நாங்கள் ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்காண்டி. வாங்க போவோம், ரொம்ப பசிக்குது. ஹலோ ஹாய் ஆர்டிஎஃப், இப்போ தான் சாப்பிட்டு வெளியே ஹோட்டல்லேருந்து வந்தோம். ஹோட்டலில் ஒழுங்காக வீடியோ எடுக்க விடலை, அதான் எடுக்க வெளியே வச்சு எடுக்க வந்தாங்க. வாங்க இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இங்கேருந்து வீட்டுக்கு எவ்வளோ ஒரு ஒன் பாயிண்ட் நூற்றி பத்து கிலோமீட்டர் இருக்குமா? ஏய் இருக்குடா, நம்ம இங்கே வந்ததுக்கப்புறமே ஒரு ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் உள்ளே தான்டா வந்தோம். இருக்கும் சரிடா. ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்கு. ஆர்டிஎஃப் அங்கே நம்ம ஃபேன்ஸ் ரெண்டு பேர் போகிறாங்க, வாங்க அவங்கள போயிட்டு மீட் பண்ணலாம். ஹாய் ஆர்டிஎஃப் ப்ரோ, ஏன் பயந்தான் இப்போ? ஆர்டிஎஃப் அங்கே பார்த்தீங்களா சிக்னலு? யோ மாறிடுச்சுடா, ஆர்டின்ல இருந்துச்சுடா. ம் ஆன் பண்ணிட்டேன். வலிக்க மாட்றான், வலிக்க மாட்றான். வலிச்சா தானே பீட்டு வரும், வலிக்க மாட்றான்றான். ஆ ஓகே. ஏய் இங்கே ஆட்டோக்காரங்களை மட்டும் நம்பி ஏறவே கூடாதுடாப்பா. பார்த்தா தப்பு தப்பு தப்புன்னு திரும்புவானுங்கடா. கோளாறுடா, சரியான கோளாறுடா அவனுங்க.
அங்கே போயிட்டு எப்படி
ஷிஃப்டா?
ட்ரிப்பு கியர் ஆட்டு கம்மி.
ஆ ஆ ஒரு ரவுண்டே ஒரு ரவுண்டே போயிட்டு வரோம்டா. ரொம்ப கஷ்டம்டா. ஆனா மேலேயே போயிருக்கலாமோ, மேலேயே போயிருக்கலாமோ.
ரவுண்டு நின்றோம் நம்ம.
ஆர்டிஎஃப் எப்படியோ ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். ஆர்டிஎஃப் ஆரம்பிச்ச இடத்துக்கு என்ன ப்ரோ ரெண்டே பேர் தான் இருக்காங்க.